இதை தாண்டி விளக்கு நீங்கள் ஏற்றும் போது அது திரி இருக்குது பாருங்கள். என்னை பொறுத்த அது இன்னும் நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. அந்த திரியை நீங்கள் ஏற்றும் போது ரெண்டு திரி எடுக்கணும் நியாயமாக. அது சில பேருக்கு இன்னும் அவங்களுக்கு அதை செய்ய வரமாட்டேங்குதுங்கிறாங்க. எதுவுமே மாட்டேன்னு சொல்லாது, நாம் சரி பண்ணணும். ரெண்டு திரி எடுக்கணும். நெய்யோ இல்லை எண்ணெயோ அதை போட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டா பொறுமையாக பேஷன்ஸாக பண்ணிங்கனாக்கா அது ரெண்டும் ஒன்றாக்கணும். அது பார்த்தா தீபம் எரியும் போது ஒன்றா தான் எரியணும். ரெண்டு திரியை எடுத்து ஒன்றா எரிய வைக்கணும். அதுதான் பொறுமை, அதுதான் பெண்களுடைய திறமை. நீங்கள் ரெண்டு திரி எடுத்துகிட்டு சும்மா ஃபார்மல் ரெண்டு எடுக்கிறீங்க, ரெண்டை போட்டு ரெண்டு ஏற்றுறீங்க, ரெண்டு திரி இருக்குது. ரெண்டாவே இருக்கக்கூடாது. ரெண்டாக இருந்தால் ஒரு காலகட்டத்தில் அந்த குடும்பம் ரெண்டாக ஆக்கப்பட்டுரும். போட்ட அன்றைக்கே நடந்துடாது. நான் ரெண்டு போட்டேங்க நடக்கலையே. நீங்கள் அதே ஒரு ரெகுலராக பண்ணால் ஒரு கட்டத்தில் அது வந்துடும். ரெண்டு திரியே எரியக்கூடாது, அது ரெண்டும் ஒன்றா ஆக்கிடணும். அதுக்கு நீங்கள் வரலையே, நம்ம எல்லாம் வராதில்லை. அது முதல்ல திரி எடுங்க. அதை இதில் லேசாக உள்ள விட்டு முக்கிடாதீங்க. கையில் எண் வெண் சாரி நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்படியே அழகாக பண்ணிங்கன்னா ஒன்றாயிரும். அப்படியே தீபமாக ஏற்றிடுங்க. அப்படின்னா கணவன் மனைவி, அது ஈருடல் ஓர் உயிர்ன்ற மாதிரி கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேர் எண்ணங்கள் சிந்தனைகள் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் ஒன்று. அதுக்கு தாத்பரியம் அதுதான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு கடவுள் அந்த காலத்தில் எல்லா ஆன்மீகத்தில் சொல்லி நம்ம வாழ்கிற வழிமுறை எல்லாத்தையும் ஒரு கோடு போட்டு தான் வச்சுருக்குறாங்க. நாம் அதை தெரியல, தெரிய தெரியறதுக்கு விருப்பப்படலை. நம்ம நிகழ்ச்சி மூலியமாக எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் இனிமேல் ஃபாலோ பண்ணுவாங்க.